நம சிவாய. சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல கடவுளின் அருள் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். ஏன்னா நிறைய மனிதர்களுக்கு கடவுளோட அருள் தனக்கு இல்லையோ அப்படின்ற சந்தேகத்தோடயே அவங்க வழிபாடு செய்யறாங்க. கடவுளை பற்றிய நினைவு வருவதே, கடவுளை பற்றிய எண்ணம் வருவதே கடவுளோட அருளாலதான் அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடவுளோட அருள் இல்லாம கடவுளை பற்றிய நினைவு நமக்கு வரவே வராது. அப்ப கடவுளை பற்றி நமக்கு சிந்தனை வருது, கடவுளை பற்றிய எண்ணம் நமக்கு வருதுனாலே கடவுளோட அருள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். கோவிலுக்கு போறதும் பூஜை செய்வதும் விரதங்கள் இருப்பதும் விளக்கு ஏற்றி நம்ம சாமி கும்பிடுறது மட்டும் பக்தி இல்லை. நம்ம செய்யக்கூடிய செயல் அது எதுவாக இருந்தாலும் அந்த செயல் செய்யும் பொழுது நம்மளுடைய எண்ணத்தில் இறைவனை பற்றிய சிந்தனை, நினைவு, எண்ணங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அதுதான் உண்மையான பக்தி. நீங்க எந்த வேலை செய்தாலும் அதை இறை சிந்தனையோடு செய்யுங்க. எந்த ஒரு வேலை பார்த்தாலும், எந்த ஒரு கடமையை நீங்க செஞ்சாலும் மனதிற்குள்ள இறைவனை பற்றிய எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது கூட பக்தி தான். இதற்காக நீங்க தனியா நேரம் செலவழித்து கோவிலுக்கு போக முடியலையே, விரதங்கள் இருக்க முடியலையே, பூஜை செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படாம எந்த வேலை செய்யறீங்களோ, எந்த கடமை உங்களுக்கு இருக்கோ அந்த கடமை செய்யும் பொழுது உங்களுடைய மனதுல இறைவனை பற்றிய நற்சிந்தனையுடன் கூடிய அந்த எண்ணத்தில் இறைவன் இருக்கிறார். அதுதான் உண்மையான பக்தி. அதனால இறைவனுடைய அருள் நமக்கு இல்ல, இறைவன் நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். இறைவனுடைய அருள் இருக்கிறதுனாலதான் இறைவனை பற்றிய சிந்தனையே நமக்கு வருகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இறை நம்பிக்கையோட ஒவ்வொரு நிமிடமும் இறைவனை மனதில் நினைத்து கொண்டே உங்களுடைய செயல்களை செய்யுங்க. உங்களுடைய செயல்கள் எல்லாமே வெற்றிகரமா அமைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான நிலைமைக்கு நீங்க வர்றதுக்கு நானும் இறைவனை வேண்டேன். நம சிவாய.